إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أوصيكم عباد الله وإياي بتقوى الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن تصوموا خير لكم. وقال نبينا صلى الله عليه وسلم للصحابة الكرام: سي من قطعت وأعو من ظلمك وأحسن إلى من أساء إليه. صدق رسول النبي الكريم. தூணின்றி வான் படைத்து துணையின்றி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார்கள் மீதும், இன்னும் அவர்களுடைய அவர்களை அப்படியே அடிவிடலாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் இந்த ஜும்மாவுடைய நன்மை எதிர்பார்த்தவர்களாக இங்கு வந்திருக்கும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று இந்த ஜும்மாவை எதிர்பார்த்து மேலும் வரக்கூடிய ரமலானை ஆதரவு வைத்தவர்களாக அல்லாஹ்வுடைய இந்த புனிதமிக்க பள்ளியில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வானாக. அன்பானவர்களே, இந்த ரமலான் இந்த ரமலானுடைய மாதத்திற்கு நாம் தயாராக வேண்டும். வருகின்ற ரமலானுக்கு நாம் எந்த அளவுக்கு தயாராக வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும். ரமலான் வருவதற்கு முன்பாகவே அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் பற்றி விளங்கி இருக்க வேண்டும். ரமலானுக்கு என்று எட்டு பெயர்கள் சொல்வார்கள். நாம் எல்லாம் கேள்விப்பட்டது சஹரு ரமலான், ரமலானுடைய மாதம் என்று தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த சம அந்த ரமலானுடைய மாதத்திற்கு எட்டு பெயர்கள் இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
முதலாவதாக சஹரி சௌம், நோன்புடைய மாதம். நோன்புடைய மாதம் என்பது நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். அது மட்டுமல்லாமல் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஈமான் இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு கூட தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த ரமலானுடைய மாதம் வந்தால் முஸ்லிம்கள் எல்லாம் மூமின்கள் எல்லாம் சாப்பிட மாட்டார்கள், பருக மாட்டார்கள், பகலிலே சாப்பிட மாட்டார்கள் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த நோன்புடைய காலத்திற்கு எந்த ஒரு காரணத்தை கொண்டு இந்த நோன்பை நாம் விடக்கூடாது. இந்த நோம்பிற்கு சில பேர்கள் விதிவிலக்கு இருக்கிறது, அவர்களை தவிர மற்றவர்கள் யாரும் இந்த நோன்பை விடக்கூடாது. பெண்களுக்கு ஒரு விதிவிலக்கு, அவர்கள் அசுத்தமாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் நோன்பை விடலாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் அந்த நேரத்திலும் கூட அவர்கள் நோன்பு வைத்தவர்களை போன்று இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் கூறுகிறான். வீட்டிலே இருக்கும் பொழுது சாப்பிட்டுக் கொள்ளலாம், ஆனால் வெளியில் சென்று விட்டோம் என்று சொன்னால் நாலு பேர்களுக்கு மத்தியில் நாம் இருக்கும் பொழுது நாம் நோம்பாளியாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் நோன்பு பிடித்தவர்களை போன்று இருக்க வேண்டும். நாலு பேர்களுக்கு முன்னால் நாம் சாப்பிட்டு நாம் நோம்பாளி இல்லை என்று நாம் காமிக்க கூடாது. அப்படி காமிப்பது ஒரு தவறுதான். அன்பானவர்களே, இந்த நோம்பிற்கு எந்த அளவுக்கு சிறப்பு! இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பயணம் செல்பவர்கள் நோன்பை விடலாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு ஆயத்தை வைத்து கூறுகிறான், வஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், நீங்கள் நோன்பு நாட்களிலே நோன்பை விட்டுவிட்டீர்கள் என்றால், முடியவில்லை என்றால், அதாவது நோயாளியாக இருந்தாலோ அல்லது பயணத்தில் இருந்தாலோ நீங்கள் நோன்பை விடலாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். வேற ஒரு நாட்களிலே அந்த நோன்பை நீ வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறான். அப்படி கூறிவிட்டு கடைசியாக கூறுகிறான், வஅன் தஸூமு கைருல் லக்கும், இருந்தாலும் அந்த நேரத்திலும் நீங்கள் நோன்பு பிடிப்பதுதான் சிறந்தது என்று அல்லாஹ் தாலா நமக்கு கூறி காட்டுகிறான். எந்த அளவிற்கு இந்த நோன்பை பற்றி மற்றவர்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நான் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, ஒரு ஈமான் அல்லாதவர், ஒரு மஜூசி, அதாவது ஒரு நெருப்பு வணங்கி ஒருவர், அவர் நோன்புடைய காலகட்டத்தில் வெளியே சென்றிருக்கிறார். அப்பொழுது அவர் திரும்பி வீட்டுக்கு வரும் பொழுது அவருடைய மகன், சிறிய பிள்ளை, அவன் வீட்டிற்கு வெளியே நின்று ஒரு பலகாரத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். வெளியே நின்று அவர் சாப்பிட்டுக் கொண்டு, இதை பார்த்த அந்த மனிதர் ஒரு நெருப்பு வணங்கி ஈமான் கொண்டவர் அல்ல, வேகமாக சென்று தன்னுடைய மகனை கூட்டி அழைத்து வீட்டுக்குள்ளே சென்று அவனை கண்டித்து, மகனே, உனக்கு தெரியாதா, இது நோன்புடைய மாதம், முஸ்லிம்கள் எல்லாம் மூமின்கள் எல்லாம் நோன்பு வைத்திருப்பார்கள், அவர்கள் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், வெளியில் நின்று நாம் எதுவும் சாப்பிடக்கூடாது என்று அந்த மனிதர் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து, பெரியவர் பெரிய பிள்ளை அல்ல சிறிய பிள்ளைதான், அவனை கண்டித்து சொல்லார்கள், நீ இது இதற்கு பிறகு நீ எந்த ஒரு நாளிலும் ரமலான் மாதத்தில் நீ வெளியில் நின்று சாப்பிடக்கூடாது என்று கூறினார்கள். இதுக்கு அடுத்து ஒரு அந்த மனிதர் இறந்து மறந்து விட்டார். சில நாட்கள் கழித்து அந்த அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு சூஃபி ஒரு மனிதர் அவரை கனவுலே காண்கிறார். எப்படி என்று சொன்னால், அந்த மனிதர் சொர்க்கத்திலே பட்டாடை அணியப்பட்டு அந்த மனிதர் அமர்ந்திருக்கிறார். இந்த மனிதருக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி இவர் ஈமான் கொண்டவர் அல்லையே, இவர் மஜூசி, எப்படி நீங்கள் அவர் அந்த மனிதரிடத்தில் கேட்கிறார், நீங்கள் எப்படி சொர்க்கத்திற்கு சென்றீர்கள் என்று. அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், நான் நோம்புடைய காலகட்டத்தில் என்னுடைய மகன் ஒரு தடவை வெளியே நின்று சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் எடுத்து சொன்னேன், மகனே, மூமின்கள் எல்லாம் முஸ்லிம்கள் எல்லாம் நோன்பு வைத்திருக்கிறார்கள், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், நீ உள்ளே சென்று சாப்பிடு, எப்பொழுது சாப்பிட்டாலும் நீ உள்ளே சாப்பிடு என்று அவனை நான் சொன்னேன். இந்த மூமின்களை நான் கண்ணியப்படுத்தினேன். அதன் காரணமாக நான் மரணிக்கிற தருவாயில், நான் மரணிக்கும் வரைக்கும் என்னுடைய மகன் அதே போன்றுதான் நோன்புடைய காலகட்டத்தில் சாப்பிட மாட்டான், நோம்பாளியாகவே மாறிவிடுவான். அதனால் நான் மரணிக்கிற தருவாயில் என்னுடைய சக்கராத்து நேரத்தில் வாழ்கிறார்கள். அல்லாஹ் தாலா கூறுகிறான், என்னுடைய அடியானை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று மலக்குமார்களை அனுப்பி வைக்கிறான். மலக்குமார்கள் கேட்கிறார்கள், எதை கண்ணியப்படுத்த? என்னுடைய அடியான் என்னுடைய நோன்பாளிகளையும் அந்த நோன்புடைய ரமலானுடைய மாதத்தையும் கண்ணியப்படுத்தினார். அதன் காரணமாக நீங்கள் அவனை ஈமானை கொண்டு அவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை அனுப்பி வைக்கிறார். மலக்குமார்கள் வந்து அவர்கள் சக்கராத்துடைய நேரத்தில் கலிமாவை முடிந்தவர்களாக ஈமானுடைய ஈமான்தாரியாக அவர்கள் மரணிக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால், ஒரு மஜூசிக்கு எந்த அளவிற்கு இந்த நோன்பை கண்ணியப்படுத்தியதன் காரணமாக சொர்க்கத்தில் பட்டாடை அணியப்படுகிறது என்று சொன்னால், அவருடைய இந்த நோன்புடைய சிறப்பை பற்றி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சாலிஹீன்கள் எல்லாம் கூறுவார்கள், நோன்பு பிடியுங்கள், நோன்பை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள் என்று கூறுகிறார்கள். வயதானாலும் பரவாயில்லை, நோன்பு வைத்து பாருங்கள், அதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருகிறான். இந்த நோன்பு வைப்பதன் மூலம் ஆரோக்கியம் கிடைக்கிறது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், வயது வந்துவிட்டது, இதற்கு மேல் நம்மால் நோன்பு வைக்க முடியாது, நாம் நோன்பை விட்டு விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த வயதான நேரத்திலும் நீங்கள் நோன்பு வைப்பதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருகிறான். உடல் ஆற்றலை, நோன்பு வைக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா ஹதீஸை குர்சி என்ற ஒரு ஹதீஸிலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எல்லாத்திற்கும் கூலி இருக்கிறது. தொழுகிறோம் என்றால் அந்த தொழுகைக்கு ஒரு கூலி இருக்கிறது. அதே போல நாம் ஜக்காத்து கொடுத்தோம் என்றால் அந்த ஜக்காத்திற்கும் சில கூலிகள் இருக்கிறது, அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். அதே போன்று ஹஜ்ஜி ஹஜ்ஜுக்கும் அல்லாஹ் கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுடைய ஹஜ்ஜி ஹஜ்ஜை மக்பூராவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் சுப செய்தி சொல்லப்படுகிறது, அதாவது சொர்க்கம் உங்களுக்கு கூலியாக கிடைக்கிறது என்று அல்லாஹ் கூறியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆனால் நோன்புக்கு நோன்புக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொர்க்கம் என்று கூட கூறவில்லை, இம்மையும் இல்லை மறுமையும் இல்லை என்றால் என்னதான் கூலி நோன்புக்கு என்று பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் கூறுகிறான், நோன்புக்கு நானே கூலியாகிறேன், நான் தான் நோன்புக்கு கூலி என்று கூறுகிறான். அப்படி என்றால் அல்லாஹ்வே தன்னை கூலியாக தருகிறான் என்றால் அதை விட சிறந்த ஒரு பலன் நம்மளுக்கு என்ன கிடைக்க வேண்டும்? அதுதான் இருக்கிறதிலே மிகப்பெரிய ஒரு இது. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இரண்டு சந்தோஷங்கள் நான் மனிதனுக்கு வைத்திருக்கிறேன், ஒன்று இந்த உலகத்தில், மற்றொன்று நாளை மறுமையில். ஒன்று என்னவென்றால், மனிதன் நோன்பு வைத்து கடைசி நேரத்தில், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை நினைத்து மனு அஞ்சி பயந்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறான். அந்த நேரத்தில் அவன் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறான். அது ஒரு மனிதனுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறான். அது ஒன்று. இன்னொன்று, நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலாவை பார்க்கக்கூடிய ஒரு நம்மளுக்கு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு இதை கொடுக்கிறான். அது இரண்டாவது சந்தோஷம். இரண்டு தான். ஒன்று, அல்லாஹ் நம்மை வைத்து சந்தோஷம் அடைகிறான், நாளை மறுமையில் அல்லாஹ்வை பார்க்க வைத்து நாம் நம்மை சந்தோஷப்படுத்துகிறான். அது மட்டுமல்லாமல் இந்த சஹருடைய இந்த ரமலானுடைய மாதத்திற்கு எட்டு பெயர்கள் சொன்னார்கள் அல்லவா? இரண்டாவது பெயர் சஹருல் கியாம். இந்த ரமலானுக்கு சஹருல் கியாம் நின்று வணங்கக்கூடிய மாதம் என்று கூறுவார்கள். நின்று வணங்க வேண்டும். நாம் தரா தராவி தொழுகிறோம், அது மட்டுமல்லாமல் அதையும் காட்டிலும் அதிகமாக நாம் தொழுக வேண்டும். எந்த அளவுக்கு நின்று வணங்க வேண்டும் என்று சொன்னால், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு, சட்ட மேதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவர்கள் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அவர்கள் எந்த அளவுக்கு நின்று தொழுவார்கள் என்று தெரியுமா? இசா தொழுது விட்டு சாப்பிட்டு விட்டு அவர்கள் நிற்பார்கள். சுபுஹ் தொழுகை அரை மணி நேரத்திற்கு முன்பாக முடித்துவிட்டு சொல்வார்கள், நான் இரவு தொழுகையை முடித்து விட்டேன். அவர்கள் இரவு தொழுகையை மட்டும் முடிக்கவில்லை, ஒரு முழு குர்ஆனையும் ஒரு இரவில் ஓதி முடித்தார்கள். அந்த அளவிற்கு இரவு முழுவதும் நின்று தொழுகக்கூடியவர்களாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கிறார்கள். மேலும் பகலிலும் ஒரு குர்ஆன் ஓதுவார்கள். ஒரு மாதத்திற்கு அறுபது குர்ஆன்கள் ஓதுவார்கள். கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் ஒரு குர்ஆன் ஓதினால் அந்த குர்ஆனின் நன்மை. ஆனால் அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் ஒரு குர்ஆன் ஓதுவதன் மூலம் அல்லாஹ் நன்மையை பல மடங்காக ஆக்கி தருகிறான். மற்ற காலங்களை போன்று ரமலானுடைய காலத்தை நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் என்று உலமா பெருமக்கள் சொல்வார்கள். மற்ற காலத்தில் நாம் பொழுதுபோக்காக இருக்கிறோம், அதே போன்று தொழுகையில் நாம் லேட்டாக செல்கிறோம், அதே போன்று இருக்காதீர்கள். ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் அதுக்கென்று ஒரு முன்னுரிமை கொடுங்கள். எல்லா அமல்களிலையும் நீங்கள் அதிகமாக செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுடைய நன்மைகளை பன்மடங்காக பெருக்கிக் கொண்டே இருக்கிறான் என்று ஆலிம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்புடைய காலத்தில் எந்த அளவுக்கு நிற்பார்கள் என்று தெரியுமா? அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நின்று தொழ கூறுகிறானே என்று சொல்லி ஒரு கால் மீது ஒரு காலை வைத்து ஒரு காலில் நின்று தொழுவார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மால் ஒரு ஐந்து நிமிடம் கூட நிற்க முடியாது. ஆனால் இந்த உலகத்தின் ஈருலக தலைவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல மணி நேரங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதால் என்று நினைத்து ஒரு காலிலே நின்று அவர்கள் தொழுவார்கள். இதை பார்த்து அல்லாஹ் தஆலாவே அவர்களுக்கு ஒரு ஆயத்து இருக்கிறான். தாஹா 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 என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர். அதை எடுத்து அந்த தாஹா சூறாவில் கூறுகிறான், நீங்கள் கஷ்டப்படுவதற்காக, உங்களுடைய சிரமப்படுத்துவதற்காக நான் குர்ஆனை இறக்கவில்லை, நீங்கள் சிரமப்பட வேண்டாம் என்று கூறுகிறார். அந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதில் தொழுது கொண்டே இருப்பார்கள். நோன்பாளிகள் தூங்கினார்கள் என்றால் அவர்களை தூங்க விடுங்கள். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூங்குவது கூட நோன்பு நேரத்தில் அது வணக்கம் தான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தருகிறார்கள். மூன்றாவதாக இந்த ரமலானுடைய மாதத்திற்கு மாதத்திற்கு மூன்றாவதாக சொல்வார்கள் சஹரு திலாவா, குர்ஆன் ஓதக்கூடிய மாதம். குர்ஆன் ஓதக்கூடிய மாதம் என்று இந்த சகோதரர்களே இந்த ரமலானுக்கு இன்னொரு பெயர் சொல்வார்கள். குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய சட்ட மேதை, மிகப்பெரிய ஒரு ஆசிரியர், மதீனா நகரத்திற்கே மிகப்பெரிய ஆசிரியர். அவர்களுடைய பாடம் நடத்த ஆரம்பித்தார் என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அவருடைய சபையில் அமர்ந்திருப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை அவர்கள் தினந்தோறும் நடத்தி கொண்டேதான் இருப்பார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிறப்பு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நாள் மதீனாவில் திடீரென்று ஒரு அதிர்ச்சியான ஒரு சத்தம் கேட்கிறது. எல்லாரும் பதறி போகிறார்கள், என்ன சத்தம் என்ன சத்தம் என்று. அப்பொழுது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய தாயார் கூறுகிறார்கள், யாரும் பயப்படாதீர்கள், பதற வேண்டாம். என்னுடைய மகன் மாலிக் அங்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் தும்பினான், அதற்கு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னான். அதை கேட்ட மாணவர்கள் எல்லாம் எர்ஹமுக்கல்லா சொல்லியதுதான் இவ்வளோ பெரிய சத்தமாக நமக்கு கேட்கிறது என்று சொன்னார்கள். அப்படி என்றால் எந்த அளவிற்கு பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியராக இருந்தார்கள். அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் யாருக்கும் பாடம் நடத்துவது கிடையாது. ரமலானுடைய மாதத்தில் எல்லா பணிகளையும் முடித்து விடுவார்கள். முடித்துவிட்டு உட்காருவார்கள், குர்ஆன் ஓத ஆரம்பிப்பார்கள். ஓதுவார்கள் ஓதுவார்கள், பகல் இரவு முழுவதும் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அந்த அளவிற்கு இந்த குர்ஆனுக்கு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நோன்பிலே மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இமாம் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் இந்த நோன்புடைய நன்மையை கண்ணால் பார்க்க முடியும் என்று சொன்னால் எந்த ஒரு மனிதனும் கண்டிப்பாக நோன்பை விடமாட்டான், கண்டிப்பாக நோன்பை அவன் வைத்தே தீருவான் என்று கூறினார்கள். அந்த அளவிற்கு இந்த நோன்புக்கு சிறப்பு இருக்கிறது என்று ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட நோன்பு காலங்களிலே அவர்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி நமக்கு முன்னாக வாழ்ந்த எல்லா இமாம்களும் எல்லா வலிமார்களும் நோன்பு நேரங்களில் குர்ஆனை ஓதுவதில் தான் அதிகமான நேரத்தை கழித்திருக்கிறார்கள். நான்காவதாக சஹுர இஹ்சான். இந்த ரமலானுடைய மாதத்திற்கு சஹுர இஹ்சான் என்று சொல்வார்கள். அப்படி என்று சொன்னால் உபகாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதங்களிலே நாம் அதிகமாக உபகாரம் செய்ய வேண்டும். பிற மக்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். யாராவது ஒருவர் சாப்பாடு இல்லை என்று வந்தால் அவர்கள் சாப்பாடு வழங்க வேண்டும். எதை கேட்டாலும் கொடுத்து விடுங்கள். அதற்கு அல்லாஹ் தாலா பன்மடங்காக நாளை மறுமையிலே நமக்கு ஆக்கி தருகிறான். உங்கள் வீட்டிலே ஏதாவது சஹரு சாப்பாடு செய்தீர்கள் என்றால் பக்கத்து வீட்டில் யாரும் சஹரு வைப்பதற்கு அவர்களால் முடியவில்லை, நீங்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். நீங்கள் யாராவது ஒருவர் நோன்பு திறக்கும் பொழுது ஒரு பேரித்தம்பழத்தை வாங்கி கொடுத்தால் கூட அதற்கு மிகப்பெரிய கூலி அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பானவர்களே, அந்த அளவிற்கு இந்த சஹர் இஹ்சான் உபகாரம் செய்ய வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் நாம் உபகாரம் செய்வதன் மூலம்தான் நமக்கு மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கிறது. ரமலான் என்றால் வெறும் சாப்பிடாமல் பருகாமல் இருப்பது மட்டும் ரமலான் ஆகிவிடாது. மாறாக ரமலானுடைய மாதங்களிலே நாம் எந்த ஒரு தவறுகளிலும் ஈடுபடக்கூடாது. நம்முடைய கண்களும் நோன்பு வைக்க வேண்டும், நம்முடைய காதுகளும் நோன்பு வைக்க வேண்டும். சஹாபாக்கள் கூறுவார்கள், உங்களுடைய கண்கள் நோன்பு வைக்கட்டும், உங்களுடைய காதுகள் நோன்பு வைக்கட்டும், கை கால்கள் எல்லாம் நோன்பு வைக்கட்டும் என்று கூறுவார்கள். அப்படி என்றால் எந்த ஒரு பாவத்திற்கும் செல்லாதீர்கள், எந்த ஒரு பாவமான காரியத்தையும் செய்ய வேண்டாம். உங்களுடைய கண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய காதுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் நோன்பு வைத்துவிட்டு சாப்பிடாமல் குடிக்காமல் இருந்து விட்டால் மட்டும் நோன்பு பரிபூர்ணமாகிவிடாது. அப்படி இருந்துவிட்டு மற்றவர்களை பற்றி புறம் பேசுவது, மற்றவர்களை தவறாக பேசுவது அப்படி செய்தோம் என்றால் நம்மளுக்கு நோம்புடைய ஒரு பலனும் கிடைக்காமல் போய்விடும். அதனால் அன்பானவர்களே, நாம் வாழக்கூடிய காலத்தில் நோன்பு வைத்திருந்தோம் என்று சொன்னால் எல்லா விதமான பாவங்களை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு முழுமையான நோன்பிற்கு நாம் முழுமையான நோன்பு பிடித்ததாக நமக்கு சேரும். ஐந்தாவதாக பார்ப்போம் என்று சொன்னால், ரமலானுடைய பேர் சஹரே சதக்கா, தர்மம் செய்யக்கூடிய மாதம். உபகாரம் என்பது வேறு, சதக்கா என்பது வேறு. சதக்கா என்பது, உபகாரம் என்பது பிரதிபலங்களை எதிர்பார்த்து செய்வார்கள். நான் இப்போது அவர்கள் ஏதாவது உதவி செய்தோம் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு ஏதாவது உதவி செய்வார்கள் என்று செய்வார்கள். ஆனால் தர்மம் என்பது அவ்வாறு கிடையாது. அல்லாஹ்விற்காக மட்டுமே நாம் செய்யக்கூடியதுதான் தர்மம். பிறர்களுக்கு நாம் தர்மம் செய்வதன் மூலம் அல்லாஹ் அதை பன்மடங்காக நமக்கு நன்மையை அதிக அள்ளித் தருகிறான். இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் தர்மத்தை அதிகமாக செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த ரமலானுடைய காலத்தில் மிக முக்கியமாக ஒன்று ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ஜக்காத்து கொடுப்பதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டில் வீட்டிலே வறுமையை நீக்குகிறான். எந்த ஒரு மனிதன் ஜக்காத்து கொடுக்காமல் தன்னுடைய பணத்தை எல்லாம் வைத்துக் கொள்கிறானோ அது ஏதாவது ஒரு வழியின் மூலம் அல்லாஹ் தஆலா அந்த பணத்தை எல்லாம் அழித்து விடுகிறான். ஜக்காத்து கொடுப்பதன் மூலம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பணங்களை எல்லாம் நம்முடைய பொருட்களை எல்லாம் பாதுகாத்து வைத்துக் கொள்கிறான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எடுத்துக்கொள்கிறான். அந்த இதை. ஆறாவதாக பார்ப்போம் என்று சொன்னால் பாவ மன்னிப்புக்கு உரிய மாதம். அஞ்சா ஆறாவதாக பார்ப்போம் என்று சொன்னால் துவாவுடைய மாதம். இந்த மாதத்தில் நாம் அதிகமாக அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். இரண்டு நேரங்கள் பொக்கிஷமான நேரங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில். காலையில் சஹரு வைக்கும் பொழுது நாம் சஹரு வைத்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அந்த துவா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்றுதான் நாம் நோன்பு திறப்பதற்கு முன்பாக இந்த இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்து அழுது அழுது துவா கேட்க வேண்டும். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலாவே மனம் இறங்கி வருகிறான். நாம் என்ன கேட்டாலும் கொடுத்து விடுவான். ஏன்னு சொன்னால் நாம் காலையிலிருந்து அல்லாஹ் தா அல்லாஹ் தாலாவிற்கு மட்டுமாக நாம் பசித்திருந்து தாகித்திருந்து அல்லாஹ்வை நாம் நோன்பு வைத்திருக்கிறோம். அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா நாம் என்ன கேட்டாலும் நமக்கு தந்து விடுகிறான். அந்த நேரத்தில் தான் நாம் பொழுதுபோக்காக இருந்து கொள்கிறோம். கடைசி பத்து நிமிடத்திலாவது அல்லாஹ் தாலாவிடத்தில் துவா கேட்பதிலேயே நாம் கழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நோன்பு அந்த வைத்ததற்கு முழு பலனையும் நம்மால் அடை அடைய முடியும்.
கடைசியாக பாவ பாவ மன்னிப்புக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறான். எல்லா பாவங்களையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மன்னித்து விடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், எந்த ஒரு மனிதன் அல்லாஹ் தஆலாவிற்காகவே நோன்பு வைத்து அந்த நோன்பை பரிபூர்ணமாக முடிக்கிறானோ அவன் அதற்கு முன்பாக செய்த எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக கூறினார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த நோம்பிற்கு எந்த அளவு சிறப்பு இருக்கிறது. ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் இந்த வரக்கூடிய ரமலானை முழுமையாக எல்லா நோன்பையும் பிடித்து அதனுடைய முழு பலனையும் அடைந்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரராக, அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தஆலா கூறினான், நோம்பாளிகளுக்கென்று தனி சிறந்த ஒரு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். ஜன்னத்தை ர-, ரையான் என்று சொல்வார்கள். அந்த சொர்க்கத்தில் நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவார்கள். எந்த அளவுக்கு அந்த சொர்க்கம் என்று சொன்னால், மற்ற சொர்க்கத்தில் எல்லாம் சில விஷயங்கள் இருக்கும், சில விஷயங்கள் இருக்காது. ஆனால் இந்த ரையான் என்ற சொர்க்கத்தில் எல்லா விதமான எல்லா விதமான நம்மளுக்கு பிடித்த எல்லா செயலும் அங்கே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த ரையான் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நோம்பாளிகளுக்கு என்று குறிப்பாக வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹி தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.